இன்னும் 24 மணி நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா கைது செய்யறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி ஆயிட்டு இருக்கு. கரூர்ல நடந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் ஆதவ் அர்ஜுனா மட்டுமே தான் காரணம். விஜய் வாகனத்துல போயிட்டு இருக்காருங்க. அவர் நின்னுட்டு இருந்த ஒரு காதுல போய் ஒன்னு சொல்றான். அவன் சொன்னதுக்கு பிறகுதான் விஜய் இறங்கி வந்து பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து லைட் ஆஃப் பண்றாரு. இந்த எபிசோடு ஏன் நடந்துச்சு? அவ்வளவு வீடியோ ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி அரியலூர் கூட்டத்துல விஜய் என்ன பண்ணாரு? சோ அன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததும் ஆதவ் அர்ஜுனா தான், இன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததும் ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில தான் விஜய் அந்த பஸ்ஸுக்குள்ள வந்து உட்கார்றாரு. அதுக்கு பிறகுதான் ஒரு மிக மோசமான சம்பவம் நடக்குது. தெளிவா போலீஸ் வந்து ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்றாங்க, நீங்க 500 மீட்டருக்கு முன்னாடி போகாதீங்க, கிரௌட் அங்க ரொம்ப ஸ்டாக்னேட்டா இருக்கு, தயவு செஞ்சு போகாதீங்க அப்படின்னு போலீஸ் உத்தரவு விடுறாங்க, போலீஸ் ரிக்வஸ்ட் பண்றாங்க. அதுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா இல்ல நான் அந்த ஸ்பாட்டுக்கு போயே தீர்வேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஸ்பாட்டுக்கு பஸ் போகும்போது சில வேலைகள் நடக்குது. அதனாலதான் அங்க ஒரு மிகப்பெரிய சாவு நடக்குது. அப்ப ஆதவ் அர்ஜுனா முழுக்க முழுக்க விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நபர். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், சேலத்துல நடக்க வேண்டிய கூட்டத்தை எதுக்காக ஆதவ் அர்ஜுனா கரூருக்கு மாத்தினார்? இந்த கேள்விக்கு தாவேகாவிடமிருந்து பதில் வருமா? காலையில 8:45க்கு அவர் நாமக்கல்லுக்கு வர வேண்டியவர் சென்னையிலிருந்து 8:45க்கு தான் கிளம்புறாரு. அந்த அஜெண்டாவிலையும் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். எதுக்காக இவங்க லேட்டா கிளம்புனாங்க? லேட்டா கிளம்புனதுடைய அஜெண்டா என்ன? எல்லாமே இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அத்தனை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இன்னைக்கு சொல்லுது. நேத்து அமுதா ஐஏஎஸ் படம் போட்டு காமிச்சிட்டாங்க என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு.
ஆதவ் அர்ஜுனாவினுடைய கைது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனாவோட ரோல் இந்த 41 படுகொலைன்னு தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதில் தொடங்கி எல்லாத்துலேயும் அவருடைய பின்னணி அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கா? எதற்காக இந்த கைது முன்னேற்பாடுகள்?
இல்ல, ஆதவ் அர்ஜுனா தான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரோலையை பிளே பண்ணியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம் எங்க வருது அப்படின்னா, கரூர்ல ஏன் கூட்டம் மாற்றப்படுது? முதல்ல வந்து சேலமா இருந்துச்சு, அவங்க வந்து நாமக்கல் முடிச்சுட்டு சேலம் போற மாதிரி இருந்துச்சு. ஆனா கரூர்ல ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை எங்க வருது? அது விஜய்க்கு அந்த கிரவுண்ட் நாலேஜ் எல்லாம் கிடையாது. விஜய் கரூர்ல வாங்க பேசினா எங்கேயா நின்று எழுதி கொடுத்து பேசுவார், அவ்வளவுதானே தவிர இன்னைக்கு கரூர்ல கூட்டம் போடணும், இந்த அன்னைக்கு நம்ம நாமக்கல்ல போடலாம். அவருக்கு நாமக்கல்லும் கரூர் எங்க இருக்குன்னே தெரியாது, அவருக்கு கரூரும் சேலம் எங்க இருக்குன்னே தெரியாது விஜய்க்கு. ஸோ அப்போ இருக்கிற டீம் எது அப்படின்னா ஜானு, அது இல்லாம ஆதவ் அர்ஜுனா தான். இதுல ஆதவ் அர்ஜுனா தான் ஹை ஹேண்டு. புஸ்ஸி ஆனந்த் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்குலாம் ஹை ஹேண்ட் கிடையாது. இதுல எது டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா இருக்கக்கூடிய பணம் தான். பல்லாயிரம் கோடி பணம் வச்சிருக்கிறாரு அவர். வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், லாட்ரி மார்டினுடைய மருமகன். ஸோ அவர்கிட்ட எக்கச்சக்கமான கோடி பணம் இருக்கு. ஸோ இப்போ இதனாலேயே அவர் அந்த கட்சியை வந்து ஹோல்டு பண்ண முயற்சி பண்றாரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே திமுகவுக்கு சப்போர்ட்டா இருந்தவர். அவர் எம்பி சீட்டு கேட்கிறாரு, எம்பி சீட்டு தரமாட்டாங்க, தர முடியாது. அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வச்சிருக்காங்க, அந்த ஆர்டர் படி தான் போவாங்க, கூட்டணி கட்சி கொடுக்கணும். ஸோ இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு எம்பி சீட்டு இல்லையா அப்படிங்கிற கோவத்துல திமுகவை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் வெளியே வர்றாரு. பிற்பாடு வந்து விசிகால சேர்ந்து விசிகா திமுக உறவை முடிக்கணும்னு பாக்குறாரு. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அங்கேயும் அவர் டார்கெட் என்ன அப்படின்னா எம்பி சீட்டு தான்.
இதுதான்.
எம்பி சீட்டு கொடுக்கப்படலை அங்கேயும். அங்க உள்ள போய் அவர் என்ன பண்றாரு, விசிகாக்குள்ள அண்ணன் திருமாவா இருக்கட்டும், இல்லை அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் விட்டுட்டு மாவட்ட லெவல்ல பொறுப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாம் காசை கொடுத்து அப்படி இப்படின்னு ரொம்ப இதெல்லாம் அலப்பறை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் உள்ள அசஸ் பண்ணிட்டாங்க, இது சரியில்லையே, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரா இல்லையே அவங்க பண்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர் வெளியேற்றுறதுக்கான வேலை பண்ணிட்டாங்க. ஸோ அப்பதான் ஆனந்த விகடன் நிகழ்ச்சி நடக்குது. அதுல அம்பேத்கர் புத்தகம் வெளியிட்டு அதை வச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி இவன் தாவேக்காக்குள்ள போறான். தாவேக்காக்குள்ள போன உடனேயும் அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஜானு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இவன் மேல வரணும் முயற்சி பண்றான். ஸோ அதுக்காக ஒட்டுமொத்தமாக விஜய்கிட்ட நான் தான் எல்லாத்தையும் ஸ்ட்ராட்டஜி ஃபிக்ஸ் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லி விஜயை வந்து அவருடைய நல்ல பேரை வாங்கணும், விஜய் தான் நான் தான் விஜய், விஜய் தான் நான், நான் அவர் சிஎம் ஆனா நான் டெப்டி சிஎம், இதுதான் அவருடைய கனவே ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
அதாவது அவர் தவெகவின் ஜெகத் ரட்சகனை போல ஒரு புரவலராக மட்டும் இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் ஆகணும்னு இருந்திருக்கிறாரு.
ஆகணும். அதாவது அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு டெப்டி சிஎம் போஸ்ட் கிடைச்சிருக்கு. நான் அடுத்தது வந்து உதயநிதி சாருக்கு ஈக்குவலா வந்து நான் ஒரு டெப்டி சிஎம் உட்காருவேன் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய எண்ணம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு உனக்கு பார்ட்டி வேணும், அதுக்கு நீ உழைச்சிருக்கணும், உனக்கு ஒரு கட்சி இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ விஜயை வந்து ஹைஜாக் பண்ணி அவர் உட்கார்றாரு. இப்போ கரூர் மீட்டிங்கை அவர் ஃபிக்ஸ் பண்றாரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த கரூர் மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணது ரெண்டு பேரா தான் இருக்கும். ஒன்னு ஜானு, இன்னொன்னு ஆதவ் தான். இதுல ஆதவ் ஹை ஹேண்டு. இப்போ ஆதவ் தான் அதை ஃபிக்ஸ் பண்றாரு. ஆதவ் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய நோக்கம் எங்க இருந்து வருது அப்படின்னா, நமக்கே தெரியும், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திமுக அங்க முப்பெரும் விழா நடத்தியிருக்காங்க. இந்த முப்பெரும் விழால அவங்க நிறைய உறுதிமொழிகள் எடுக்கிறாங்க. முப்பெரும் விழா ரொம்ப எமோஷனலா காட்டப்பட்டுச்சு. நிறைய உறுதிமொழிகள், அரசியல் உறுதிமொழிகள்லாம் பண்றாங்க. முப்பெரும் விழா அப்படிங்கிறது தேர்தலுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் புஷ் அது. ஸோ ஆமா, பார்ட்டியா அவங்க வந்து இது வந்து கேடட்ஸ்க்கு வந்து கொடுத்த உற்சாகம், நாம 26 எலெக்ஷன்ல ஜெயிக்கிறோம் அவ்வளவுதான், அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அவரே பேச்சிலே தெரியும்.
ஸ்ட்ராங் புஷ் பார்ட்டியை ஒருங்கிணைச்சு நகர்த்தாரு.
நீங்க வந்து இரவு பகலா உழைங்க அப்படின்னு தான். ஸோ இந்த டிஸ்கஷனை அப்படியே மடமாத்துறதுக்கு கரூரை ஃபிக்ஸ் பண்ணி அந்த கரூர்ல வச்சு நாம ஒரு பெரிய அலப்பறையை காமிச்சிடணும், கரூர்ல நாங்க ஒரு பெரிய கிரௌடை காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு அற்ப புத்தி, ஆதவ் அர்ஜுனாவினுடைய அந்த அற்ப புத்தி தான் இந்த கொலைகளுக்கு அடிப்படையில காரணம். நம்ம நல்லா தெரியுது, நேற்றுக்கு நம்ம அமுதா ஐஏஎஸ் போட்டு காமிச்சாங்க. அதுக்கு முன்னாடி டிஜிபி ஆபீஸ்ல இருந்து நிறைய அறிக்கைகள் வந்திருக்கு. 3 பக்க அறிக்கை ஒன்று வெளியே வந்துச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த கிரௌடு மேனேஜ்மெண்ட்ல எப்படி வந்து ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்தது அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரியுது. அதாவது கரூருக்குள்ள என்ட்ரி ஆறாங்க. என்ட்ரி ஆகும்போதே 4000 5000 பேர் அந்த வேனு பின்னாடியே தான் இருக்கிறான். அதை நம்ம சொல்லலை, இப்போ டிவிக்காரனே வீடியோ போட்டிருக்கான், அவ்வளோ வீடியோஸ் இருக்கு உள்ள. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைடில் காட்டப்பட்ட விஷுவல் ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்கு. அந்த பஸ்ஸுக்கு பின்னாடியே ஓடி வர்றான். ஒரு பையன் வந்து கிஃப்ட் கொடுக்க வர்றான், அவன் கீழே விழுந்ததுனால அதை லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள வந்து உட்காந்துடுறாரு விஜய். அதுக்கப்புறம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு விஜய் தன் முகத்தையே காமிச்சிக்கல. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஆதவ் அர்ஜுனா தான் கொடுத்துருக்காரு, நீங்க உள்ள உட்காருங்க, அப்பதான் இந்த கிரௌடு மொத்தமுமே உங்களை பார்க்கறதுக்காகவே கூட வரும், வந்து நம்ம வேலுச்சாமிபுரத்துல அசம்பிள் ஆகும்போது ஒரு பெரிய கிரௌடை காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அற்ப ஆசை, ஒரு ஒரு எந்த விதமான ஒரு ஒரு இது ஒரு விதமான சதியா தான் நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, நீ எல்லாத்தையும் புஷ் பண்ணி ஒரு இடத்துல காமிக்கணுங்கிற உன்னுடைய அற்ப பொலிட்டிக்கல் ஆசைக்காக நீ எல்லாத்தையும் பலிகாடாக்குற.
இதுல இன்னொன்னு, ஒரு ஸ்டாட்டிக் க்ரௌட் இருக்கும்போது ஒரு மூவிங் க்ரௌட் அதனோட வந்து ஆகிற கொலிஷன் இருக்குல்ல, அது ஒரு பெரும் சிக்கல் தான். கோர்ட்டில் போய் கூச்சமே இல்லாமல் சென்டர் மீடியனை எடுத்துட்டு எங்களுக்கு விட வேண்டியதுதானேங்கிறீங்க. ஏ அது 4 ரோடுறா, அதில் எங்கடா சென்டர் மீடியனை தூக்க முடியும்? இவ்வளவு மோசமான விஷயங்கள் இருக்கு. முழுக்க முழுக்க அவங்க தரப்புல செஞ்சது. அந்த வண்டிக்கு மேலே போறாருன்னா அவருக்கு பின்பக்கம் இருக்கிற க்ரௌட் முகத்தை பார்க்க முடியாது, அவன் இந்த பக்கம் வர்றதுக்கு ட்ரை பண்றான்.
ஆமா,
இது எல்லாமே திட்டமிடாமல் செய்யப்பட்டதுங்கிறத
இல்ல இதுல இன்னொரு விஷயம் வளவன் எப்படின்னா, இவங்க வந்து உழவர் சந்தையை கேட்கறாங்க. இப்ப நேற்றுக்கு அமுதா ஐஏஎஸ் உழவர் சந்தையோட போட்டோ காமிச்சாங்க, பார்த்தீங்க?
போட்டோ கட்டினாங்க.
நானும் பார்த்தேன். அது வந்து இதை இப்ப இருக்கக்கூடிய கொடுத்துருக்கிறத விட பாதி தான் அதனுடைய வித்தே இருக்கு.
இருக்கு
அதுல கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இன்னொரு 100 பேர் செத்து போயிருப்பான். சரி, ரவுண்டானா பக்கத்துல அமராவதி ஆறுனுடைய பிரிட்ஜ் இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு.
இந்த பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்கு,
அப்ப நீங்க வந்து இப்ப பெட்ரோல் பங்க்ல மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருது, பசங்க போய் ஏதாவது ரகலை பண்ணிருப்பாங்க. ரெண்டாவது, அங்க விஜய்க்கு மத்த கட்சி கூட்டம் நடத்தினா கூட நடத்திடலாம். விஜய் ரசிகர்கள் எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்காங்க. நேற்றுக்கு அமுதா ஐஏஎஸ் வெளியிட்ட ரிப்போர்ட் ரொம்ப தெளிவா சொல்லுது, எந்தெந்த ஊர்ல கூட்டம் நடத்தும் போது எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க லிஸ்ட் இருக்கு, பக்காவா அந்த லிஸ்ட் இருக்கு.
இருக்காங்க. உயிரிழந்தவர்கள் எவ்வளோ, காயமடைந்தவர்கள் எவ்வளோ, சேர்க்கப்பட்ட ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணி குணமடையப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள் எவ்வளோன்னு அவங்க பட்டியலிடுறாங்க.
இவ்வளவு
மாவட்ட வாரியா இந்த கரூர் மட்டும் ஏங்குறாரு, இதுக்கு முன்னாடி பண்ண 5 மாவட்டத்துக்கும் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்றாங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். விஜய் பேசினதுக்கு பிறகு அது எவ்வளவு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பாருங்க. நான் இது நீங்க வந்து இது அது ஏன் கரூர்ல மட்டும் நடக்குது? ஸோ திரும்பவும் விஜய் என்ன ட்ரை பண்றாரு அப்படின்னா, இதை ஒரு கான்ஸ்பிரசி தியரியாவே முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நினைக்கிறாரு. இது வந்து செந்தில் பாலாஜி திமுகவினுடைய திட்டம் அப்படிங்கிறதையே நரேஷனையும் செட் பண்றாங்க. லோக்கல்லாம் ரொம்ப ஒஸ்டான நரேஷன். கேட்டா செந்தில் பாலாஜி வந்து தண்ணியில விஷம் வச்சிட்டாரா, தண்ணியில மயக்க மருந்து கலந்துட்டாரா, அதனாலதான் மயக்கமானாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
நீங்க எங்கப்பா தண்ணி கொடுத்தீங்க? முதல்ல எந்த தண்ணியில மயக்க மருந்தை கலந்தாருங்கிற கேள்வி வரும்ல, எங்க தண்ணி வச்சுக்க நீங்க?
தண்ணி கொடுத்திருந்தாலே அவன் காப்பாற்றப்பட்டிருப்பான் அந்த மக்கள். ஆனா அவங்க தண்ணியே கொடுக்கலங்கிறதா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே.
ஏன்னா உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பவுன்சர்களுடைய குரல் கீழே இருந்து வருது, சார் க்ரௌட் பஸ்ட் ஆகுது சார், நீங்க இஷ்யூவா இருக்கு, ஆம்புலன்ஸை வழிவிட சொல்லுங்கிறத கேட்க முடியுது. பின்பக்கம் இருந்து அவருக்கு பாதுகாப்புல இருந்தவங்க அங்கிருந்து சொல்லக்கூடிய செய்தி. ஆக்சுவலா அவர் ஹிந்தியில ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார், சார் க்ரௌட் பஸ்ட் ஹோகையா சார் ஏதோ சொன்னாரு. சாணக்கியா அதை கரெக்டாக ஹிந்தியில் அவர் என்ன சொன்னாருங்கிறத தமிழ் படுத்தி போட்டான்.
ஓஹோ,
அந்த வகையில் நம்ம பாண்டேவுக்கு நன்றியை வேற சொல்லணும்.
நன்றி.
அவர் எச்சரிக்கிறார், அங்கே பின்னாடி இருந்து இந்த மாதிரி ஆயிட்டு இருக்குன்னு விஜய்க்கு சொன்ன பிறகுதான் அது ரிசீவ் ஆகி அவர் முடிக்கிறாருங்கிறதே இன்னைக்கு அவ்வளவும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க இதுல எதுக்குள்ள கொண்டு வந்து சதி தீவிரை நுழைக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு.
இதுல பாருங்க, நேற்று மதுரையில 14 பேர் காயமடைஞ்சவங்க. இதுவரை விஜய் மாநாட்டில் மக்கள் சந்திப்பு கூட்டங்களில் காயமடைந்தவர்கள் மதுரையில 14, விழுப்புரம் 42, திருச்சி 12, அரியலூர் 6, திருவாரூர்ல 17, நாகையில 5, நாமக்கல்ல 35, கரூர்ல 116. இது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட். இது நேற்று தயாரிச்ச ரிப்போர்ட்ல ஏற்கனவே ஃபைலான ரிப்போர்ட் இது.
ஒவ்வொரு முறையும் ஆனது ஒவ்வொரு கூட்டங்களிலும் வந்தபோது இறந்தவர்கள் மயங்கி வருங்கிறது நியூஸ் ரிப்போர்ட் இப்பவும் பொது வெளியில் அப்படியே இருக்கு. நியூஸ் மீடியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கு அப்பப்ப நடந்தப்பயே.
இல்ல, அதை விட நேற்று கோர்ட்ல பார்த்துருப்பீங்க, நீங்க தான் கோர்ட்டை நல்லா ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்க இதை அசஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்டா, சனிக்கிழமை சம்பளம் நாள் யாரும் வரமாட்டாங்க. உலகத்துல இப்படி ஒரு பதில சொல்ல முடியுமா வளவன்?
இல்ல இவர் தான் ரெண்டு கூட்டத்துக்கு முன்னாடி பேசும்போது ஏன் சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு கேட்குறாங்க.
உண்மையே.
நாகையில் பேசும்போது அன்னைக்கு தான் எல்லாரும் ஓய்வில் இருப்பாங்க, எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு அப்படின்னும் போது பெருமளவுக்கு எல்லாரையும் பார்க்க முடியுங்கிறதுக்காக நாங்கள் சனிக்கிழமை எடுத்தோம்னு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் தான் சொன்னார்.
இதுவே ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுவே வந்து இவங்க டீம்ல இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்ட்ராட்டஜி தான். அவர் தான் கீ பொலிட்டிக்கல் அட்வைசர். சனிக்கிழமை போனீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் லீவா இருக்கும், உங்களை பார்க்க நிறைய குழந்தைகள் கூட்டம் வரும், பெண்கள் கூட்டம் வரும், ஹாலிடேவா இருக்கும். நம்ம நிறைய பேர்த்த க்ரௌட் அசம்பிள் பண்ணி நம்ம ட்ரோன் ஷாட்ல காமிக்கலாம். இந்த ட்ரோன் வந்ததுக்கு பிறகு இந்த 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 மாநாட்டை காமிக்கிறது, மக்கள் நெரிசலை காமிக்கிற வேலைகள் வந்து ஒரு விதமான ஒரு கட்சிகளுக்குள்ளேயே ஒரு பூஸ்டப்பை கிளப்பி விட்டுருக்கு. அதுல வந்து இந்த விஜய் மாதிரியான கட்சிகளுக்கு வந்து ரொம்ப மோசமான பாதிப்பு. இப்போ ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஸ்ட்ராட்டஜி தான் சனிக்கிழமை அப்படிங்கிறதே ஆதவ் அர்ஜுனா ஸ்ட்ராட்டஜி தான்.
அதுலேயே சம்மந்தப்பட்ட கட்சியாக இருந்தால் ட்ரோனை மையத்தில் காட்டுறது, எதிர்கட்சியாக இருந்தால் ட்ரோனை கூட்டம் இல்லாத இடமா பார்த்து இறக்குறது, இது வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, இது ஒரு பொலிட்டிக்கலா இது ரொம்ப ஒஸ்டான விஷயமா இருக்கு. அரியலூர், ஆமா, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடினார் விஜய்.
அதுக்கு முன்னாடி அரியலூர் போனப்ப
ரெண்டாவது ஆதவ் அர்ஜுனா பண்ண வேலையிலேயே ரொம்ப மோசமான வேலை, முதல்ல விஜயை வந்து உள்ள வந்து உட்கார்ந்து லைட் ஆஃப் பண்ணதான்.
ஆஃப் பண்ணும்போது எல்லாம் அமைதியாகிறாங்க, ஆன் பண்ணும்போது எல்லாம் ஏன்னு கத்துறாங்க.
ஆமா,
அது ஒரு யுஃபோரியாவை கிரியேட் பண்ண வேலையை பார்த்தோம்.
நம்ம நம்ம தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியில எப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் பார்க்க முடியுமான்னு கேட்கிறேன். தொண்டர்கள் மத்தியில லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடக்கூடிய சினிமாத்தனம் இருக்குல்ல, அதுல போகும்போது இன்னொரு வீடியோல ஒரு சைகை பண்றாரு, இப்படிங்கிறாரு, ஏதோ சொல்லிட்டு இப்படி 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 காமிக்கிறாரு. இது எல்லாமே அந்த சினிமா டயலாக், அந்த சினிமா கெஸ்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து அந்த பசங்கள்ட்ட அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு. ஸோ இப்போ லைட் ஆஃப் பண்ணதுனால விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சுத்தி இருந்த 2 கிலோமீட்டருக்கு நின்ன மக்கள் சைட்ல அவங்க விஜய் வந்து மேல நின்று பார்த்துட்டு போயிருந்தாரு அப்படின்னா டாடா காமிச்சு அவங்க போயிருப்பாங்க. இதை நம்ம சொல்லல, தாவாக்காரனே சொல்றான்,
ஏன்னா பெருங்கூட்டமே பார்க்க தான் வருது, கேட்க வரல.
பார்க்க தான் வருது, அதான் முக்கியம்.
அது அவருக்கு தெரியும்.
ரெண்டாவது, இப்ப இந்த கூட்டம் சைட்ல நிக்குதா, இதுல இளைஞர்கள் ஒரு 2000 3000 பேர் பின்னாடி ஓடி வந்துகிட்டே இருக்கான். ஓடி வர வேண்டியதில்லை, நடந்தே தான் வர்றான். ஏன்னா பஸ்ஸவே ஸ்லோவா போகாது.
ஏன்னா அந்த வண்டி அவ்வளோ இதாக தான் போகுது,
ஸோ அப்போ சைடில் இருக்க க்ரௌட் அப்படியே அசம்பிள் ஆகி அசம்பிள் ஆகி நீங்க சொன்ன ரொம்ப கரெக்டாக சயின்ஸாக சொன்னீங்க, ஒரு மூவிங் ஃபோர்ஸும் அங்கே ஸ்டாட்டிக்காக இருக்க ஃபோர்ஸும் ஒரு மோதும் போது அந்த இடைப்பட்ட இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஜாம் ஆகி கொலாப்ஸ் ஆயிடுவாங்க.
ஜாம் ஆயிரு, கொலாப்ஸ் ஆயிடுவாங்க.
ஸோ இது நடந்திருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனா பொறுப்பேற்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி நின்னுக்கலாம், போக வேண்டாம் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இது ஆதவ் அர்ஜுனா கிட்ட தான் கம்யூனிகேட் பண்ணப்பட்டிருக்கு.
பண்ணப்படுது.
ஆதவ் அர்ஜுனா இல்ல, நாங்க அந்த கூட்டத்தை பிளந்துட்டு அங்க போய் நிற்போம் அப்படின்னு அந்த ஸ்பாட்டை வந்து பிக்ஸ் பண்ணது ஆதவ் அர்ஜுனா
அங்க ஸ்பாட்டுக்கு போனாதான் கவரேஜ் எங்களுக்கு நல்லா இருக்கும், சரியா இருக்கும்னு போலீஸ்க்கு பதில் வேற சொல்லியிருக்காரு.
கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனா திட்டமிட்டு அந்த விஜயினுடைய வாகனத்தை அங்க கொண்டு நிறுத்தி இருக்கிறார். இப்போ உயிர் சேதம் அடைஞ்சிருச்சு.
ஏன்னா நிலைமை கண்ட்ரோல் இல்லை, நீ சீக்கிரம் வரணும்னு உங்களுக்கு ஏறத்தாழ 4, 4:30 மணிலேருந்து போலீஸ்ல இருந்து அவர் விஜயனுடைய வாகனத்துக்கு கம்யூனிகேட் பண்றாங்க.
ஆமா,
நீங்க ரோட் ஷோ வராதீங்கிறாங்க. அதை மீறி நீங்க ரோட் ஷோவை பிளான் பண்ணிட்டு அந்த ரோட் ஷோவில இருந்து உங்களை இழுத்துட்டு வர்றதுக்கு பெரும்பாடுபடுது. போலீஸ் ஃபோர்ஸ் அங்க போகுமா இல்லை இங்க இருக்குமா அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல வரும்.
ஆக்சுவலி நீங்க பண்றது ரோட் ஷோ. இதுல நிறைய ரொம்ப தவறான உரையாடல் எப்படி அப்படின்னா, சாதாரண பொதுமக்கள்கிட்ட இருந்தே வரக்கூடிய உரையாடல் என்ன அப்படின்னா, ஏங்க விஜய் வர்றாரு, நிறைய கூட்டம் வரும் தெரியும், அது கோர்ட்ல கூட ஜட்ஜி அதான் சொல்றாரு, நீங்க ஒரு காலி இடத்தை பார்த்து தேர்வு செய்ய வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியான உரையாடல்லாம் நடக்குது. இது வந்து ரோட் ஷோ, இது மாநாடோ இல்லை பொதுக்கூட்டமோ கிடையாது. ஸோ மாநாடு பொதுக்கூட்டங்கள் போடும்போது நம்ம வந்து ஒரு ஓரமாக போயிடலாம், ஒரு ஓப்பன் கிரவுண்டில் பண்ணலாம். இது இவங்களுடைய அஜெண்டாவே தேர்தலை நோக்கி நகர்றது தான். தேர்தலை நோக்கி ஒரு வாகன பிரச்சாரம். வாகன பிரச்சாரம் எப்படி பண்ணணும்னு தவெகவுக்கு தெரியல. வழக்கமாக யூஸ்வலாக லீடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கரூர்ல ஒரு 2 ஸ்பாட் 3 ஸ்பாட் இருக்கும், அந்த 3 ஸ்பாட்ல நின்று பேசுவாங்க. மற்ற ஸ்பாட்ல அவங்க மக்களை பார்த்து வணக்க வச்சுட்டு வருவாங்க. இதுதான் வந்து வழக்கமா நடக்கும்.
நடக்கும்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களை பார்த்து வணக்க வைக்காம லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அங்க வந்து தான் நான் மக்களை பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு உளவியல் இருக்கு பாத்தீங்களா. இது ஒரு சினிமாத்தனமான உளவியல். அதை இந்த காட்சியில விஜய் வெளியே வருவார், இந்த ஃபைட் சீன்ல அவர் வெளியே வருவார், இந்த பாட்டு சீன்ல தான் வெளியே வருவார். அது வரைக்கும் விஜயை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர விஜய் வெளியே வர மாட்டார்,
இந்த சீன்ல, இந்த ஃப்ரேம்ல, இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அவர் உள்ள வரணும்.
உள்ள வரணும். ஸோ இப்போ இந்த மென்டாலிட்டியில நீங்க மாநாட்டம் பண்றீங்க நீங்க. இப்போ இதனுடைய ஒரு விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சேதம். ரெண்டாவது, ஆதவ் அர்ஜுனா இதுக்கு பொறுப்பேற்கணும். ஆதவ் அர்ஜுனா ஓடி ஒளிகிறார். ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே அவர் டு பி பிராங்காவே சொல்ற, அவர் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர் தான் அடிப்படையில். அவர் வந்து பல கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறது, அவர் எந்தெந்த கட்சிகளுக்கு பணம் கொடுத்துருக்காருன்னு தெரியும், எப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்காருன்னு தெரியும். விஜயை ஆக்கிரமித்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து நான் வந்து பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி தனக்கான ஒரு எம்பி பதவிக்காக இங்க இருக்கக்கூடிய பெரும் இளைஞர் பட்டாளத்தை எந்த விதமான நாலேஜுமே இல்லாம பண்ணது. உங்களுக்கே நல்லா தெரியும். முன்னாடி நாள் ட்விட்டு போட்டு 20 நிமிஷத்துல என்ன டெலிட் பண்ணாங்க. அவருடைய எண்ணம் என்னவா இருக்கு? இப்ப இளைஞர்களை கொந்தளிப்பான சூழலுக்கு தள்ள விடுது. இப்ப ஸ்ரீலங்கால பிரச்சனை, அங்க பொருளாதார அங்க எக்கனாமிக் ஸ்ட்ரகிள், நேபாளில் சிக்கல், பங்களாதேஷ் சிக்கல், இங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதார சிக்கல் இருக்கு. இந்தியாவிலேயே அதிக வேலை வாய்ப்பு இங்கே தான் இருக்கு, தமிழ்நாட்டில்.
இதுல நேற்றைக்கு அதை சமூக வலைத்தளங்க தான் பார்த்து யார் போட்டதுன்னு தெரியல, யாரோ சொன்னது அதான் ஞாபகம். ஜென்சி கிட்ட தெருவுக்கு வர சொல்லி ஒரு நெப்போ பேபியை எப்படிங்க சொல்ல முடியும்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க.
ஆமா
ஆதவ் அர்ஜுனா அதற்கு முன்பாக என்னவாக இருந்தார்? அஃபிடவிட்ல போடுறாருங்க. அவர் மதுரை ஹைகோர்ட்ல போட்டிருக்க அஃபிடவிட்ல, நான் 30 ஆண்டு கால ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்டான அவர் போடுறாரு. வயசு 42, 12 வயசுல இருந்து நீங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கீங்களா?
ஆக்டிவ்
நீங்க விசிக்காக வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க யாருன்னே யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
எந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்தீங்க, என்னென்ன போராட்டங்கள் பண்ணீங்க, எதுல கைதானீங்க, இல்லை எங்க என்ன பண்ணீங்கிறது கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம
நாம விஜய்க்கு நேரடியாக சொல்லலாம், இங்க பாருங்க, இவனை நம்பி போனீங்கன்னா உங்களை தெருவில் இறக்கி விட்டுருவான். ஏன்னா இப்போ 42 பேர்த்த கொன்னது இவன் தான். இப்போ உங்களை கொண்டு போய் பாஜக அடமானம் வைக்கிற வேலையை இவன் தான் பார்க்குறான். இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய முப்பெரும் விழாவை காலி பண்ணிட்டு நாங்கள் ஒரு மாசான ஆள் காமிக்கிறதுக்காக மக்கள் உயிரை பலி கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா.
அதில் இன்னொன்று மேபி அது அது ஃபைனல் இதுவாக அந்த லாஸ்ட் மினிட்ல ஒரு ஸ்பார்க்காகவும் அது இருந்திருக்கலாம். விஜய் திருவாரூரில் கூட்டம் போட்ட அடுத்த நாள் திமுக அங்கே கூட்டம் போடுறாங்க. I think ஓரணியில் தமிழ்நாடு கூட்டம்னு நினைக்கிறேன். கே நேரு அவர்கள்லாம் போயிருந்தாங்க அங்கே. அவர் லோக்கலில் அவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கமா மற்றவர்கள்லாம் இருந்தாங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இவங்க அங்கே நடத்துகிறாங்க அவ்வளோ பெருசாக. அவர் பூண்டி கலைவாணன்லாம் இருந்ததா ஞாபகம். ஸோ இவங்க அத்தனை பேரும் அங்கே நடத்துகிறாங்க. இவ்வளவு நடத்தி அங்கே ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கே அவங்க அதே மாதிரி ஒரு ரெப்யூட்டல் கொடுக்கும்போது செய்தி ஆகுது. இப்போ இதுக்கு நம்ம கவுண்டர் கொடுக்கணும். அப்போ அடுத்த வாரம் அவங்க நடத்தின இடத்துக்கு நம்ம போவோங்கிற ஃபைனல் காலாகவும் ஒரு ஏட்டிக்கு போட்டியான அவங்க கிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்குப்பா, அவங்க கிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்குப்பா, அவங்க கிட்ட ஆர்கனைசேஷன் இருக்குப்பா, அவங்க எப்படி நடத்திருக்கணும்னு இத்தனை ஆண்டு அனுபவம் இருக்குப்பா.
இப்போ அதாவது திமுக அதை பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க.
இதெல்லாம் தாண்டி இவ்வளவு இருக்கிறதுனால அவங்க அதை வெற்றிகரமாக செய்ய முடிஞ்சது. ஒரு நாள்ல திட்டமிட்டு கூட அவங்க பண்றாங்கன்னா அது வேற.
அவங்க கடந்த மாதம் 20, 21 அவங்க என்ன திமுக பிக்ஸ் பண்ணி வச்சிருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க இந்த உறுதிமொழி எடுக்க சொன்னாங்க. தமிழ்நாட்டை தனி விட மாட்டோம் அப்படிங்கிற உறுதிமொழி பிரச்சாரமா கூட்டங்கள் அவங்க பொதுக்கூட்டத்தை நடத்த சொன்னாங்க. அந்த பொதுக்கூட்டத்தை அவங்க நடத்தினாங்க.
தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில் அப்படிங்கிறது அவங்க பிளான் பண்ணது தான்.
ஆமா, 2021 நடத்தினாங்க. அதுக்கு முன்னாடி முப்பெரும் விழா நடத்தினாங்க. ஸோ அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இது இல்லாமல் அவங்க 64,000 பூத் வைஸா உறுதிமொழியில எடுக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்தை ஆர்கனைஸா பண்றாங்க. நீங்களும் செய்யலாம் பண்றாங்க.
ஆர்கனைசேஷன் இருக்கு, ஆர்கனைஸ்டா பண்றாங்க.
நீ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விஜய் வீடியோவை மொபைலில் பார்க்குறோம், நான் ஓட்டு போட விஜய் வர்றேன், இல்லை விஜய் பார்க்க வர்றேன், இந்த மென்டாலிட்டியில இருந்து கொண்டு நீங்க இது மாதிரி வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா இப்படிதான் நடக்கும். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், இது கரூரோட நிற்க போறது இல்லை வளவன், கண்டிப்பா சொல்றேன். இதுல ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் நமக்கு வருது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பார்த்துட்டான் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அடுத்தடுத்த கட்ட கூட்டங்கள் நடத்தும் போதும் இது மாதிரியான நெரிசலை திட்டமிட்டு ஏற்படுத்துவதற்கான வேலை செய்வார். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணணும். நேற்று போட்ட ட்விட்டு என்னன்னு உங்களுக்கு நல்லா பார்த்துருப்பீங்க, அது எவ்வளவு மோசமானதுன்னு தெரியும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு இளைஞர்களை நடுத்தருவில் இழுத்து வர காரியம். மற்ற மாநிலம் மாதிரி கிடையாது. நீங்க ஸ்ரீலங்கா மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி, நேபாள் மாதிரி கிடையாது. இங்க ரோட்ல இறங்கி விஜய் பார்க்க வந்தவன்ல இளைஞர்கள்ல முக்காவாசி பேர் காலேஜ் படிக்கிறவன், படிச்சு முடிச்சவன். இங்க காலேஜ் இருக்கு, அவன் படிக்கிறான், படிச்சா அவனுக்கு வேலை கிடைக்கும். இந்தியாவில் அதிகப்படியான உற்பத்தி துறை இருக்கிறது தமிழ்நாட்டில், இந்தியாவில் அதிகப்படியான சர்வீஸ் செக்டர் இருக்கிறது தமிழ்நாட்டில். ஸோ இவ்வளோ வேலை, வட இந்தியா இருந்து வந்து 50 லட்சம் பேர் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கான். இவ்வளோ வேலை வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல நீ ஒரு ஜென்ஜெட் கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறியே, நீ சைக்கோவா இல்லையான்னு கேட்க தோணுது நமக்கு.
இல்லை, அதுதான் இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது. அந்த இளைஞர்கள் அவங்கள மிஸ்கைட் பண்ணுறதுங்கிறத தாண்டி என்ன நோக்கத்திற்காக நீங்கள் மிஸ்கைட் பண்ணுறீங்கிறதும் கவனிக்கத்தக்கதாக இருக்குது. இதனுடைய இதை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஸ்தம்பிச்சுது அப்படின்னா அதை நம்ம உங்களுக்கு இருக்கிற 8 கோடி பேர் இறங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அன்ரூலி மாவு ஒரு 10,000 பேர் இறங்கி தகராறு பண்ணாலே அது பெருமளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமா, ஒரு கவர்மெண்ட்டு கெட்ட பேர் ஏற்படுத்துறது. ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு எந்த கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இது மாதிரி கலவரம் பண்றவங்கள போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நாளைக்கு அவங்க மேலாம் கேஸ் போட்டுரும்.
நீங்கள் இவ்வளவு பேசுகிறாங்கல்ல, அவங்க கட்சியினுடைய ஆஃபீஸ் கரூர் ஆஃபீஸை மூடி 48 மணி நேரம் அது ஆஃபீஸை மூடிட்டு ஓடிட்டாங்க. இங்கே யாரும் உள்ள இல்லைங்க, ஆஃபீஸை திறக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆஃபீஸ் ஷட் டவுன் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல விரிவாக எடுத்து ஃபோட்டோவோட செய்தி போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய அவதூறுகளை பரப்பி ஜெயிலுக்கு கைது செய்யப்படுகிற பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, ரிமாண்ட் ஆகிட்டு இருக்காங்க. உங்கள் கட்சியிலேருந்து லீகல் விங்கெல்லாம் அமைச்சிங்களே, போய் இறந்துருக்க வேண்டாம் நேரம். யார் கைதானவன் நீங்கள் தான் இறந்தவங்களே எங்கள் கூட்டத்துக்கு வந்தவனா ஏன் தொண்டனான்னு கேட்குறியே வக்கீல், அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் எப்படி போவீங்கிறது இருக்குல்ல.
வளவன் பார்ட்டி கேடட் செத்து இருக்கான் வளவன், வீட்டுக்கு யாரும் போல.
நான் கேட்கிறேன், அங்க மற்ற கட்சியை சார்ந்து போறாங்க, நாம் தமிழர் போறாங்க, பாஜக போறாங்க, எல்லாருமே போறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஏன்பா உங்க கட்சி சார்பாக ஒருத்தன் போய் யார், இப்ப இவங்களே என்ன நரேஷன் வைக்கிறாங்க அப்படின்னா, செத்தவங்க எல்லாரும் தவெக கிடையாது, ஹாஸ்பிட்டலில் கிடந்தவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களே கொண்டு இங்கே கொண்டு வந்து போட்டாங்கன்னு எல்லாம் பேசுறாங்க. எவ்வளோ ஒரு ஃபில்த்தியான ஒரு ஸ்டேட் இது. என்ன என்ன பழங்க, நீங்க என்ன நினைச்சீங்க? தமிழ்நாடு என்ன ஒரு அண்டர் டெவலப்பிங் ஸ்டேட்டான்னு கேட்குறேன். மோஸ்ட் டெவலப்பிங் ஸ்டேட்டு.
எங்கேயுமே இந்த மாதிரியான கான்ஸ்பிரசி எல்லாம் பண்ணி கொண்டு வந்து செய்ய முடியாதுங்க.
இல்லை, எனக்கு நான் வந்து சாட்டை துரைமுருகனோட அரசியலை ஒரு பொட்டு கூட ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் சாட்டை துரைமுருகன் ஒரு வார்த்தை கேட்குறான், நான் வந்து அவன் வீடியோ பார்த்தேன். அதாவது இவ்வளோ பேர் ஃபோன் வச்சு நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மேலே அவ்வளவு ட்ரோன் பறக்குது, 40-50 ட்ரோனை பறக்க விட்டுருக்கீங்க. விஜய் வாகனத்தில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அது இல்லாமல் ரோட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, இது இல்லாமல் மீடியா ஃபுட்டேஜஸ் இருக்கு. இவளையும் தாண்டி உள்ள ரவுடிகள் பூந்து அடிச்சு கொன்னாங்க, முகத்துல வந்து ஸ்ப்ரே அடிச்சு கொன்னாங்கன்னு மதியழகன் நினைக்கிற பேர் பொறுப்பாளர் மனைவி பேசுறாங்களே, ஒரு வீடியோ நீங்க காமிக்க முடியாதான்னு கேட்குறேன்.
அவர் மனைவி
இது என்ன நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாத்து கையிலையும் ஃபோன் இருக்கு, மேல ட்ரோன் பறக்குது, விஜய் வாகனத்துல கேமரா, இவ்வளோ கேமரா, லட்சக்கணக்கான கண்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு அதைய. அப்ப நீங்க எங்க இடத்துல ப்ரூஃப் காமிக்கிறீங்க? அப்ப உங்களுடைய பொறுப்பற்ற தனத்தை தொடர்ச்சியாக மறைப்பதற்காக ஒரு போலியான விஷயத்தை இவங்க பரப்புறாங்க. இது ரொம்ப மோசமான ஒரு வாதம் இது. அதாவது பாஜக நேத்து விஜய் கூட மன்னிப்பு கேட்பாரு, இல்ல வருத்தம் தெரிவிப்பாரு, நாம இனிமேல் சரியா செய்யணும்னு சொல்லுவாருன்னு பார்த்தேன். அந்த செத்தவங்க பேரை கூட படிக்கல.
இந்த சம்பவத்தினால மனமுடைஞ்சு ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிருக்காரு.
ஆமா,
அவருக்கு ஒரு இரங்கல் இந்த நிமிஷம் வரைக்கும் கட்சியில இருந்து வரல.
வரல.
அவர் உங்க கட்சியினுடைய கிளை கழக பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் எதுக்கு சாகணும்? அப்ப நீங்க இதை ரசிக்கிறீங்களா? இல்லை இதுல இன்னும் கேட்டா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அதுக்கு இரங்கல் தெரிவிக்க ஆரம்பிச்சு ஆளாளுக்கு செஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த பேனர்ல மேலே ஏறி பால் ஊற்றும் போது இறந்தாங்கன்னா அதுக்கு கூட இரங்கல் தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவர் பேரை சொல்லிடுவாருங்கிறதுக்காக ஆளாளுக்கு ஏறி விழுவாங்கன்னெல்லாம் ஒரு வியாக்கியானம் சொல்லுவாங்க. அது வியாக்கியானமே அல்ல, நீங்க தலைவரும் அல்ல அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கு.
அல்ல,
அதை அர்ஜுனா மீது என்ன நடவடிக்கை பாய்கிறது? அவர் இப்போ கூடுதலாக பிரைவேட் கன்வென்ஸோட போயிட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் இருக்கு. பட் அவர் போட்ட அந்த பதிவுங்கிறதும் மற்ற விஷயங்களுக்கான அக்கௌண்டபிலிட்டியை சட்ட ரீதியிலாகவே நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது அரசு செய்தாங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம்.
பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம்.